டிசம்பர் 31ஆம் தேதி புதன்கிழமை 2025 ஆண்டோட கடைசி வானிலை அறிக்கை. இன்றைய வானிலை அறிக்கையை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. அதே போல நம்மளுடைய WhatsApp குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அதுல சேர்ந்துக்கிட்டீங்கன்னா நீங்க தினம்தோறும் நம்ம வீடியோக்களை பார்க்க முடியும். அதனால மறந்துடாம அந்த WhatsApp குரூப்ல சேருங்க. இப்ப நம்ம நேற்று வரைக்கும் இலங்கைக்கு நெருக்கமாக வரக்கூடிய காற்று சுழற்சி காரணமாக இலங்கையில மட்டுமே மழை பெய்யும்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு முற்றிலும் வானிலை அமைப்புகள் மாறி இருக்கு. என்ன மாறி இருக்குன்னா, தமிழ்நாட்டிலையும் இந்த சுழற்சி காரணமாக மழை கிடைக்க போகுது. எங்கெங்கெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். குறிப்பா அடுத்த 24 மணி நேரத்துல நம்மளோட ராமநாதபுரம் மாவட்டம், அதுக்கப்புறம் மதுரை உள்ளிட்ட பகுதிகள், சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட திண்டுக்கல் வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் கண்டிப்பாக மழை வந்து பாத்தீங்கன்னா பெய்ய போகுது. ராமநாதபுரம், மதுரை, அதுக்கப்புறம் சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் உறுதியாகவே மழை இருக்க போகுது. அதே போல சென்னையிலையுமே, சென்னை வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். நாகப்பட்டினம், காரைக்கால், அந்த கடலூர் வரை இருக்கக்கூடிய அந்த கடல் ஓரங்கள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்த 24 மணி நேரத்துல தூறல் சாரல் மழைகள்லாம் இருக்கலாம். நீங்க நினைக்கிற மாதிரி கனமழை கிடையாது. இப்ப நம்ம சென்னைக்குமே மழை சொல்லியிருந்தாலும் கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போறது இல்ல. தூறல் சாரல் இல்லாட்டி அது கூட இருக்காது, மேகமூட்டம் தான் இருக்கும். ஆனா மழை வாய்ப்பு இப்ப தெரிகிறது. இப்ப நேற்று வரைக்கும் இலங்கையில மட்டும்தான் மழை பெய்யுங்கிற மாதிரி வானிலை அமைப்புகள் காட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இன்று அது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டிலையும் மழை பெய்ய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி காமிக்குது. இப்ப குறிப்பா நாளைக்கு தான் அது எப்பங்க பெய்யும்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரையில, நாளைக்கு ராமநாதபுரம், மதுரை இதுல தொடங்கக்கூடிய மழைப்பொழிவு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்லையும் தீவிரமடைஞ்சு டெல்டா மாவட்டங்கள்லையும் மழை வாய்ப்பு நாளைக்கு உறுதியாக தெரியுது. நாளைக்கு ஒரு நாள், நாளைக்கு வியாழக்கிழமை, நாளைக்கு புத்தாண்டு, நாளைக்கு ஒரு நாள் மட்டும் மழை வாய்ப்பு தெரிகிறது. அதுக்கப்புறம் வந்து பெரிய மழை வாய்ப்பு நமக்கு தெரியல. ஆனா வந்து வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். காரணம் என்னன்னா, இலங்கைக்கு நெருக்கமாக வந்திருக்கக்கூடிய சுழற்சி காரணமாக தமிழ்நாட்டுல வான மேகமூட்டத்துடன் காணப்படும். ஆங்காங்கே தூறல் சாரல்லாம் இருக்கும். இலங்கையில மழை வாய்ப்பு எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இலங்கையில தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இப்பவே அங்க மழை வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்கும். இலங்கையில பெய்து கொண்டிருக்கக்கூடிய மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவ்வப்போது விட்டு விட்டு இருக்கலாம். ஜனவரி 9ஆம் தேதிக்கு பிறகு மீண்டும் மழை வந்து அங்க தீவிரமடையும் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அதாவது ஐரோப்பிய மாடல் காட்டக்கூடிய செய்திகள் இப்படி இருக்கு. அமெரிக்கா மாடல்ல பார்க்கும்போது பெரிய மழை வாய்ப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு இருப்பது போல தெரியல. இருந்தாலும் நம்மளுடைய சென்னைக்கும் புதுச்சேரி, அப்படியே சென்னைக்கும் புதுச்சேரி, அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்துக்கு அந்த அந்த கடல் ஓரத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரு சுழற்சி நிலவுவது போல அப்படியே வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் கலர்ல காமிக்குது. இருந்தாலும் நம்ம என்ன சொல்ல வரோம்னா, தமிழ்நாட்டுல பெரிய மழை வாய்ப்பு பெய்வது போல எந்த வானிலை அமைப்புகளும் காட்டல. கனமழை, மிக கனமழை, அதி கனமழை அந்த மாதிரி எல்லாம் எந்த வாய்ப்பும் இல்லை.
டெல்டா மாவட்ட விவசாயிகள் இந்த மழையை நம்பி இருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு ஒரு நாள் மட்டுமே தூறல் சாரெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய லெவல்ல மழை இருக்காது. வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒருவேளை மழையே இல்லாம கூட போயிடலாம். இந்த சுழற்சி வலுவான சுழற்சி கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி இது வந்து ஒரு தீவிரம் அடையக்கூடிய ஒரு சுழற்சி கிடையாது. இது சாதாரண சுழற்சி. இந்த சுழற்சி சற்று தெற்கு நோக்கி நகர்ந்து இந்திய பெருங்கடலை நோக்கி சென்று விடும். இதனால நமக்கு எந்த ஒரு பெரிய ஆபத்தும் மழையும் இல்லை. நம்ம கேட்கறதெல்லாம் என்னன்னா, ஒரு புயல் வேண்டும். புயல் வந்தால்தான் தமிழ்நாட்டுல மழை இப்ப பெய்யுது. ஏற்கனவே நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவே பெய்யல. வடகிழக்கு பருவமழையே பொய்த்து விட்டதுன்னு சொல்லலாம். இந்த 2025ல என்ன பெஞ்சு மழை? அப்படி என்ன பெஞ்சு? ஒரு 30 நாள்ல, முன்னாடி எல்லாம் 50 நாள் பெய்யும் மழை. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்துல இந்த 3 மாசத்துல 50 நாள் மழை பெய்யும். இப்ப எங்க 50 நாள் பெஞ்சா? 20 நாள் கூட பெய்யல. 10-15 நாள் கூட ஒழுங்கா மழை பெய்யல. இந்த மழை எப்படி பெஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்க? அப்ப வந்து இயல்பான அளவு 2 புயல் தான். ஒரு புயல் மொந்தா புயல், இன்னொரு புயல் டிட்வா புயல். டிட்வா புயல்னாலதான் நம்ம தமிழ்நாட்டிலேயே மழை கிடைச்சிச்சு. மொந்தா புயல் அப்படியே ஆந்திராவுக்குள்ள போச்சு. டிட்வா புயல் தான் இலங்கையில சேதத்தை ஏற்படுத்தி தமிழ்நாட்டுக்கு வந்தது. அதனால அடுத்த 24 மணி நேரத்துல அருப்புக்கோட்டை, கமுதி, சாயல்குடி, ராமநாதபுரம், மானாமதுரை, சிவகங்கை, மதுரை, மேலூர், நத்தம், வாடிப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்துல மழை அதிகரிக்கக்கூடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளில் மழை அடுத்த 24 மணி நேரத்துல படிப்படியாக உயரக்கூடும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் அது நாளை ஒரு நாள் மட்டுமே சாத்தியம். நாளை மறுநாளிலிருந்து அது கிடையாது. அதனால வந்து பாத்தீங்கன்னா வானிலை அமைப்புகள் காட்டக்கூடிய செய்தி இதுதான். அதனால அடுத்த 24 மணி நேரத்துல கண்டிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒட்டுமொத்த கடலோரத்திலும் மழை தொடங்கும். அதே போல அடுத்த கட்டமாக உள்ளே இருக்கக்கூடிய மதுரை வரைக்கும் அது எட்டி பிடிக்கும். பிறகு அங்க வரைக்கும் திண்டுக்கல் வரைக்குமே எட்டி பிடித்தாலும் அது மழையாக இருக்காது, சாரல் தூறலாக இருக்கும். இப்படிதான் இருக்க போகிறது. சென்னைக்குமே இந்த இலங்கையுடைய சுழற்சி காரணமாக வான மேகமூட்டத்துடன் காணப்படும். அவ்வப்போது தூறல் சாரல்லாம் இருக்கலாம். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இன்றைய வானிலை அறிக்கை. இந்த வருடத்தோட கடைசி வானிலை அறிக்கையை ரொம்ப வருத்தத்தோட பதிவு பண்றேன். ஏன்னா வடகிழக்கு பருவமழை பெய்ய வேண்டிய மழையே பெய்யலைங்க. வெயிலெல்லாம் எப்படி தாங்க போறோம்னு தெரியல. அதனால ஜனவரி மாசம் அந்த பொங்கலுக்கு முன்னாடியே இல்ல பொங்கலுக்கு பின்னாடியே எதுவும் புயல் வருதான்னு பார்க்கலாம். ஆனா இலங்கையில கடுமையான மழை இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி.